திருவள்ளூர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் தேவந்தவாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட செங்குன்றம் பகுதியில் பொங்கல் தொகுப்பு அளிப்பதில் குறைபாடு. குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரை கரும்பு ஒரு சேலை மட்டுமே கொடுத்ததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். பொங்கல் திருநாள் முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் 3000 ரொக்க பணமுடன் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 1108 நியாய விலை கடை மூலமாக 6,45,450 அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் 932 குடும்பங்கள் என மொத்தம் 6,46,382 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் அடுத்த பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேவந்தவாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட செங்குன்றம் கிராமத்தில் 140 குடும்ப அட்டைதாரர்களுக்கு அளிக்கப்பட்ட பொங்கல் தொகுப்பில் அரை கரும்பு ஒரு வேட்டி அல்லது ஒரு சேலை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். அப்பகுதியில் நியாய விலை கடை இல்லாததால் கோவிலில் வைத்த கரும்புகளை குரங்குகள் சாப்பிட்டு வைத்திருப்பதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மெய்யூர் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை சங்கம் உட்பட்ட 50 கிராமங்களில் வருடம் வருடம் பொங்கல் தொகுப்பு அளிப்பதில் குறைபாடு இருந்து வருவதாகவும் முழுமையாக பொங்கல் தொகுப்பு கிடைப்பதில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வேட்டி சேலை கரும்பு குறைவாக வந்திருப்பதால் இத்தகைய குறைபாடு உள்ளதாக செங்குன்றம் நியாய விலை கடை ஊழியர் ஜெயசங்கர், மெய்யூர் கூட்டுறவு சங்க செயலாளர் ஏழுமலை தெரிவிப்பதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். பொங்கல் தொகுப்பு முழுமையாக அளிக்க கோரி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக கூட்டுறவு சங்க இணை பதிவாளர் ஜெயஸ்ரீயிடம் கேட்டபோது 85% வேட்டி சேலைதான் மாவட்டத்திற்கு வந்ததாகவும் குறைபாடு நிவர்த்தி செய்யப்படும் என அவர் விளக்கம் அளித்துள்ளார்.